எதனால இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த கதையில் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து Ayyanar Thunai சீரியலில் சேரன் எடுத்த முடிவு எல்லாத்துக்கும் கோபமான முடிவாக இருக்குது. ஆனால் வந்து இதோட கார்த்திகாவுடைய கதாபாத்திரம் வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா கார்த்திகாவை திருப்பி வேற காமிக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நிலா வந்து என்னங்க கிளம்புறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா நிலா வந்து திருப்பி இன்டர்வியூடைய செகண்ட் ரவுண்டுக்கு போகிறாங்க. போகும்பொழுது எப்படியாச்சும் போய் கூட்டு வந்து விட்டு வந்துன்னு சொல்லிட்டு எப்படியா கரெக்ட் பண்ணிடலான்னு கரெக்ட் பண்ணுறதுல மட்டுமே தான் இருக்கார் சோழன். அந்த சமயத்தில் சேரன் நானும் வரேன்ட்டார். வேணாம் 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 வேணான்னு சொல்லி சொல்லி பார்த்தாலும் பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் புரிஞ்சிருச்சு. ஆனால் சேரனுக்கு புரியல. அவரும் காரில் ஏறிட்டார். அதுவும் காரில் இவர் ஏறி முன்னாடி உட்காந்துக்க, இவங்க பின்னாடி வேறு உட்காந்துட்டாங்களா. உட்காந்த அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. ஆமாமாண்ணே கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு போக ஒரு கட்டத்தில் கொண்டு போய் அவங்களை அந்த இன்டர்வியூக்கு விடும் பொழுது இவர் அப்படியே கடுப்பாய், அண்ணா உங்கள் அண்ணன் பாசத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கண்ணா, நீங்கள் ரொம்ப அண்ணன் தம்பின்னு பாசமாக எல்லாரும் இருக்க, நீங்கள் நாலு பேர் எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி இந்த பொண்ணு சொல்லிட போகுது அப்படின்னு சொல்ல உடனே வந்து சொன்னால் சந்தோஷம் தானடாங்கிறாரு. மூணு பேரையும் கொண்டு வேணான்னு அப்படிங்கிறாரு இவர். ஸோ இதுக்கப்புறம் இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டு ரெண்டு பேர் மட்டும் செலக்ட் ஆயிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஹெச்ஆர் ரவுண்ட் இருக்குது, ரெண்டு பேருக்கும் வேலை கிடச்சிருங்கிற மாதிரி ஒரு நல்ல நல்ல இது ஒரு முடிவில் இப்போ வந்து அந்த விஷயத்தை வெளில வந்து நிலா வந்து சோழன்ட்ட சொல்ல, ஏன்னா சோழன் மட்டும் தான் இருக்கார், சேரன் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் சோழன் லைட்டாக கட்டி பிடிக்கல அவர் என்ன என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்லி ஹக் அப்படின்னு ஹக்கெல்லாம் பண்ணி ரெண்டு பேரும் கிளம்பி சந்தோஷமாக போகிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகாவோட வீட்டில் கார்த்திகா அவங்களுடைய கணவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் பக்கத்து வீட்டுக்கெலாம் சொல்லிட்டு வரேங்கிறாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கவங்க தான் கல்யாணத்துக்கு வந்தாங்களே அப்படின்னு வந்து அந்த செருக்கு பாறை எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்ல உடனே இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை கல்யாணத்துக்கு வந்துருந்துருக்கலாம், எல்லாம் இருந்திருக்கும், ஆனால் சில பேரால் கல்யாணத்துக்கு வர முடியலங்கிறாங்க. இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஏன் போயிட்டு வரட்டுமே அப்படின்னு கணவர் வேற சொல்ல இவங்க வெளில கிளம்பி வராங்க. வெளில கிளம்பி வரும்போதே அவங்க அம்மா வந்துட்டு ஏன்டி இப்படி பண்ணுற, அங்கெல்லாம் போகாத, அந்த தரித்திரம் பிடிச்ச வீடுனா அந்த வீட்டில் தான் நான் வாழ்ந்துருப்பேன், அவர் பாவம் பார்த்து உங்கள் கூட அனுப்பிவிட்டாரு, உங்கள் எல்லாத்தையோட அவர் பெரியவர், அதனால் நான் கிளம்பி போய் பார்த்துட்டு வரதான் செய்வேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. இப்போ தான் வந்து தனியாக பாவமாக கிளம்பி வந்து சேரன் என்ன பண்ணுறாரு, சமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ மாமா அப்படிங்கிறாங்க இவங்க. அதிர்ச்சியோடு திரும்பி பார்க்கும் பொழுது இவங்க வந்து என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் சந்தோஷமாக தான் இருப்பேன், எனக்காக நீ இப்படி விஷயத்தை பண்ணியிருக்கீங்க, என் குடும்பத்துக்காக பண்ணியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அதான் முக்கியங்கிற மாதிரி சொல்லிட்டு போக போகிறாங்களா, இல்லை என்னால் உங்களை இன்னும் மறக்க முடியலன்னு சொல்லி இன்னும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை கொண்டு வர போகிறாங்களா கதையிலங்கிறது தெரியல. சேரன் கார்த்திகா ஜோடி போன விதத்தை பற்றியும் நடக்கிற விஷயத்தை பற்றியும் உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.